Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா Chennai City Gangsters. பயங்கர ஃபன்னான ரொம்ப லவுடான ஒரு படமாக இந்த படம் எனக்கு அமைஞ்சிருந்தது. பட் இந்த படத்தில் ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் என்னன்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பயங்கர ஃபன் அப்படின்ற ஒரு மெட்டீரியல் இருக்குல்ல, அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே எக்ஸாஸ்ட் ஆகிறதுக்கான நிறைய காரணங்கள் இருக்குது. அண்ட் இன்னொரு பாயிண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கும்போது நீங்கள் ஒரு ஃபன் மோடில் இருந்து ஒரு ஜாலி மோடில் இருந்தால் மட்டும்தான் அவங்க பண்ணுற எல்லா ஃபன்னுமே ரசிக்க முடியும் அப்படின்ற அந்த ஜோனுக்குள்ளே போகும். பட் அதை மிஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் ரொம்ப நார்மலாக இதெல்லாம் என்னப்பா காமெடி அப்படின்ற மாதிரி வந்து உக்காந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் இரிட்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்ற டிஸ்க்ளைமரை நான் இப்போயே கொடுத்துக்கிறேன். படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வைபவ் அவருக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார் பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக கலாட்டா பண்ணிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவங்களை காப்பாற்றுறதுக்காக அவருடைய ஓனர் லிவிங்ஸ்டன் வரார். லிவிங்ஸ்டன் காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டு போகிறாரு. லிவிங்ஸ்டனுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு தான் அதுல்யா. அதுல்யா பார்த்தோன்னே வைபவுக்கு ஒரு பயங்கர வைப் ஆகி ஒரு லவ் வர ஆரம்பிக்குது. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணலாம்னு நினைக்கும் பொழுது லிவிங்ஸ்டன் வீட்டுக்கு ஒரு கால் வருது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு டான். அந்த டான் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி இத்தனை வருஷமாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்கோம், இப்போ நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், எங்கள் வீட்டில் திருடு நடக்க போகுது, அந்த கொள்ளையடித்த பணத்தையும் நீ தான் திருடுற அப்படின்றாரு. அப்போ லிவிங்ஸ்டன் சொல்கிறாரு, ஐயோ நான் திருட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி உன்னோட ஆட்களை வச்சு யாரையாவது திருடு அப்படின்னும் போது வைபவையும் மணியையும் லாக் பண்ணுறாங்க. ஓகே, இவங்க ரெண்டு பேரும் திருடுனா கரெக்டானு சொல்லிட்டு இவங்க என்னோடய வீட்டிலேருந்து இந்த பணத்தையும் நகையும் திருடிட்டு போகிறாங்க. நான் என் வீட்டு மேலே இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கேன், அதுக்காக இன்சூரன்ஸ் அமௌண்ட் எனக்கு வரும். அந்த அமௌண்ட்டை வந்து ஒரு 4-5 மாதத்துக்கு அப்புறமா எனக்கு நீங்கள் கொள்ளடித்த பணத்தை தரணும் அப்படின்றாரு. இதுக்கு லிவிங்ஸ்டனும் ஓகே அப்படின்றத சொல்கிறார். இதை தாண்டி இன்னொரு ஆஃபர் கொடுக்குறாரு லிவிங்ஸ்டனுக்கு. என்னென்னா, எனக்கு ஒரு பையன் இருக்கான், உனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலான்றாங்க. டீல் ஓகே அப்படின்ற மாதிரியாவது. இப்போ வைபவ் என்ன பண்ணுறாரு, அந்த வீட்டுக்கு போய் திருடுறாரு. அந்த வீட்டுக்கு போய் திருடுறதுக்கு பதிலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேறு வீட்டுக்கு போய் திருடுறாரு. அது உண்மையாகவே பயங்கர ஃபன்னாக ஜாலியான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக ஒன்று இருந்தது. அங்கேருந்து கட் பண்ணிங்கன்னா அவர் வீட்டுக்கே போய் திருடுறாரு. அதுவும் ஒரு ஃபன்னான ஒரு ஜோனுக்குள்ளே போகுது. அதுக்கப்புறம் கொள்ளையடித்த பணத்தை ஒயின் ஷாப்பில் போய் தொலைச்சிடுறாங்க. இப்போ என்னென்னா, இப்போ தொலைச்ச பணத்துக்காக அவங்களுக்கு வேற ஒரு பணம் வேணும். அதுக்காக இவங்க ஒரு ஹைஸ்ட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த ஹைஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்காக இவங்கள விட படுமுட்டாளாக ஒரு 5 பேரை செலக்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த படுமுட்டாள்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த ஹைஸ்ட்டை எப்படி நடத்துகிறாங்க, இப்போ தொலைஞ்சு போன பணத்தை இந்த டான் கிட்ட எப்படி திருப்பி தராங்களா இல்லையா, அண்ட் அத்துலியாவுக்கு அந்த டானோட பையன் கூட கல்யாணம் ஆகுதா இல்லை வைபவ் கூட கல்யாணம் ஆகுதான்றதான் இந்த படத்தோடைய கதையாக இருக்குது. இந்த படத்தோடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி படத்தோடைய அந்த ஃபன் சீக்வன்ஸ் ஒரு ஒரு சீன்லையுமே நிறைய யோசித்து யோசித்து ரைட்டிங்கில் ஒரு ஒரு வார்த்தையிலையும் ஃபன்னாக இருக்கணும், ஒரு ஒரு ஆக்ஷன்ஸ்லையும் ஃபன்னாக இருக்கணும், இந்த ட்ராமாவை ஸ்டேஜ் பண்ணும் போது இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு மூளையை கழட்டி வச்சிடணும். நீங்கள் வந்து ரொம்ப மூலத்தனமாக யோசித்து இது எப்படி ரியாலிட்டிக்குள்ளேயே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் ஃபன்னாக இருக்காது. அதை கழட்டி வச்சுட்டு நீங்கள் யோசிச்சிங்க, அதை கழட்டி வச்சுட்டு நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் ஃபன்னாக இருக்கும். அண்ட் ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் உங்களை சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க ஆங்காங்கே. மிக முக்கியமாக ஆனந்த்ராஜ் அவர்கள் அவர் வந்து ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு பர்ஃபார்மருங்க. நான் வந்து கோபுரா படம் பார்த்துருந்தேன். அதில் விக்ரமும் ஆனந்த்ராஜ் சாரும் ஒரே மாதிரியான டைலாகை வேறு வேறு பர்ஃபார்மன்ஸில் ஒன்று பண்ணுவாங்க. அப்படி ஒரு சீன், அது ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சீன் தமிழ் சினிமாவில். நீங்கள் நிறைய பேர் அதை மிஸ் பண்ணியிருக்கலாம், அதனால தான் நான் இந்த இடத்துல அதை சொல்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் நடிக்கிறாரு. அவர் காமெடியும் வருது, சீரியஸும் வருது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரோலும் இந்த படத்தை தந்திருக்காங்க. அந்த ஷிஃப்ட்டை அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் மொட்டை ராஜேந்திரன் சொல்லவே வேணாம், அவர் வந்தாலே நம்ம எல்லாருமே பயங்கரமாக சிரிப்போம். அவருடைய பர்ஃபார்மன்ஸும் அவர் நீட்டாக பண்ணுறாரு. ரெடின் கிங்ஸ்லி எப்பயுமே அவர் ஒரு ரியாக்ஷன் ரெகுலராக வச்சுருப்பார் அப்படின்னு, அதே ரியாக்ஷன் இந்த படத்துலையும் பண்ணுறாரு. ஆங்காங்கே அதெல்லாம் பண்ணும்போது ஃபன்னாக ஒர்க் அவுட் ஆகுது. ஓவராலாக இந்த டீமே ஃபன்னுக்குன்னு அப்படி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. லிவிங்ஸ்டன் அவர்களை ஆரம்பித்து கடைசி கட்டத்தில் நம்ம கிங்ஸ்லி வரைக்குமே வந்து அந்த ஃபன்னை எந்த இடத்துலையும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்றதை தொடர்ந்து கவுண்டர்ஸ் அண்ட் காமெடிஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அடுத்தடுத்து இந்த சீனை எலவேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வைபவும் நிறைய இடங்கள்ல இவங்க பண்ணுற கிரிஞ்சான காமெடிலாம் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தெரிஞ்சு டப்பிங்லேயும் சரி அந்த ஸ்பாட்லேயும் சரி பயங்கரமாக எல்லாருமே கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுவுமே இந்த படத்தோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதுல்யா ரொம்ப அழகான ஒரு ஹீரோயினா எந்தெந்த இடத்துல தான் அந்த லவ் எமோஷன் தேவைப்படுதோ அப்போ ஒரு மலைச்சாரல் மாதிரி வராங்க. வர்ற இடங்கள்லாமே ப்ளசண்ட்டாக இருக்குது. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நீட்டாகவே இருந்தது. மியூசிக்காகவும் சரி, சினிமாட்டோகிராஃபியாகவும் சரி, எடிட்டிங்காகவும் சரி, ரெகுலரான படங்களில் என்ன மாதிரியான பேட்டர்னை ட்ரீட் பண்ணியிருப்பாங்களோ அதே பேட்டர்னை தான் இந்த படத்தில் ட்ரீட் பண்ணியிருந்தாங்க. அதனால் அது கரெக்டாகவே பண்ணியிருந்தாங்க. அதுவுமே இந்த படத்தோடைய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருக்குது. பட் ஓவராலாக இதுக்கு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான் இந்த படத்தோட ப்ளஸ்ஸும் மைனஸும் காமெடி தான். அந்த காமெடி நீங்கள் காமெடின்னு சொன்னாவே சிரிப்பீங்க, இல்லை நீங்கள் லாஜிக்லாம் பார்க்க மாட்டீங்க. எனக்கு அந்த கதையோட அந்த கண்டென்ட்டோட கனெக்ட் ஆகிடுச்சுன்னா நான் கடைசி வரைக்கும் அந்த படத்தில் ட்ராவல் பண்ணுவேன்னா உங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். இல்லைப்பா நான் ரொம்ப லாஜிக் பார்ப்பேன், எனக்கு த்ரில்லர் படம் தான் பிடிக்கும், காமெடி அப்படின்ற பட்சத்தில் அது உண்மையாகவே காமெடியாக தான் சிரிப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் ஆரம்பத்துலேருந்து எண்ட் ஆகிற வரைக்கும் உங்களை சிரிக்க வைக்கவே வைக்காது. அண்ட் இரிட்டேட் ஆகிட்டு தான் வெளியே போவீங்கன்றதில் சந்தேகமும் இல்லை. இதை தாண்டி நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்களா பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது ரிலேட்டடாக பேசுவீங்கன்னா பிரவீன் கேஎஸ். பாய்.